அந்த மாதிரி எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு மேக்ஸிமம் இந்த சீசன் மேக்ஸ் மேக்ஸ் இன்னும் ஒரு சீசன் ஆடலாம். இந்த எம்எஸ் தோனி வெளியே தான் போக போகிறாரு. வெளியேனா 11 கிரவுண்டில் இருக்க மாட்டார், டக் அவுட்டில் இருக்க தான் போகிறாரு. அவர் வேறு ஏதோ ஒரு போஸ்ட்டில் அவர் அங்கே தான் இருக்க போகிறாரு. ஸோ அவரோட கைடன்ஸ் உங்களுக்கு இருக்க போது ஆன் the field உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு சீனியர் வேணும்.
கண்டிப்பா.
அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ வந்து அவரும் மிடில் ஆர்டர் ஆட ஆரம்பிக்கிறாரு. அவங்களுக்கு நான் ஓப்பனிங் தான் போவேன்னு அடம் பிடிக்கிறதா தெரியல. ஸோ ஒரு திடீர்னு வந்து மிடில் ஆர்டர் போயிட்டு ஒரு ஸ்டெபிலைஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்தால் கூட கொஞ்சம் தலையை தொங்க போட்டு ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனாக அவர் தன்னை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நல்ல மிடில் ஆர்டருக்கு ஒரு பேட்ஸ்மேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சின்ன பசங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த கார்த்திக் சர்மா மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு கிடச்சதுன்னா க்ரூம் பண்ணலாம் அவங்களெல்லாம். Very interesting days are ahead with regards to CSK.
Okay sir. அதே போல் சில முக்கியமான ரிலீசஸ்னு பார்த்தோம்னா டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா ரெண்டு நியூஸ் கிவிஸை வந்துட்டு இவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்கிறதே வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியல, நம்பவே முடியல. இது சிஎஸ்கே தானா, என்னப்பா நியூசிலாந்து பிளேயர்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க, அதுவும் இவ்வளோ தைரியமாக. அடுத்து பார்த்தா பத்திரானாவையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா பத்திரானா வந்துட்டு நம்மளுடைய சிஎஸ்கேல மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு, மற்றபடி எங்கேயும் பெருசாக இல்லை. பட் திரும்பி அவரை பை பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தோணுதா?
டவுட்டு தான், எனக்கு டவுட்டு தான். பத்திரானா வந்து அவர் வந்து பர்ஃபார்மன்ஸில் வந்து கடந்த 2 வருஷமாக அட்லீஸ்ட் போன வருஷம் பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் பிரமாதமாக பண்ணினார், அவரை நம்ம இழந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை.
ம் ம் ம்.
அவருக்கு ஈக்குவலாக நல்ல போலர்ஸ் இருக்காங்க, ஃபாரின்ல ஆகட்டும் இல்லை இந்தியன் ஆகட்டும் இருக்காங்க. ஏன் இப்போ எல்லிஸுக்கு ரெகுலராக ஆட போகிறாருன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் ஜெமி ஓவர்டன் இருக்கார், அவருக்கு சான்ஸ் கொடுப்பாங்களான்னு ரெகுலராக. ஸோ அந்த மாதிரி இருக்குது. பத்திரானா இழப்பு வந்து பெருசாக பெரிய இழப்பாக இருக்கும்னு எனக்கு தோணல. நியூசிலாண்டர்ஸ் வெளியே போயிட்டாங்கங்கிறது வந்து நிறைய போகிறாங்க. இப்போ சாண்ட்னர் போயிட்டார், ரவீந்திரா போயிட்டார், கான்வே போயாச்சு, ஃப்ளெமிங் இருக்கும்போதே போயாச்சு. அது அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கலாம். அது வந்து வேறு விதமாக யோசிக்கிறாங்க சிஎஸ்கேன்னு அர்த்தம்.